ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை அங்கு அதிமுக மற்றும் திமுக இரண்டு கட்சிகளிலுமே முன்னணி தலைவர்கள் இருக்கிறார்கள். திமுகவை பொறுத்தவரை முத்துசாமி இருக்கிறார். அவரை ஸ்டாலின் முழு சுதந்திரம் அளித்து தொகுதியின் வெற்றி வாக்கை சுவைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். கொங்கு மண்டலமே எப்பொழுதும் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் இரட்டை இலைக்கு என்ற வாக்கு வங்கி ஈரோடு மாவட்டத்தில் அதிக அளவில் இருப்பதாலும் அதிமுக நிலைப்பாடு சற்று முன்னேறியே இருக்கிறது. தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரை வரும் தேர்தல் என்பது விஜயின் வெற்றி சதவீதம் முடிவு செய்வது அல்ல, விஜயின் வாக்கு சதவீதம் அதிகரித்ததனால் வெற்றி பெற்றது யார் என்ற ஒரு கணக்கு தான் தேர்தல் களத்தில் விஜயை தீர்மானிக்கப் போகிறது என்பதுதான் உறுதியாக தெரிகிறது. ஈரோடு மாவட்டத்தில் மொத்தமுள்ள 8 சட்டசபை தொகுதிகளில் அவற்றின் நிலவரம் பற்றி இப்பொழுது காண்போம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் 300 கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, எந்த கூட்டணி வெற்றி பெறும் போன்ற கேள்விகள் தொடர்பாக பிரபல செய்தி நிறுவனத்தோடு இணைந்து king 360 ஒரு மக்கள் கருத்து கணிப்பை தமிழகம் தழுவிய அளவில் எடுத்துள்ளது. இது கடந்த ஜூலை மாதம் முதல் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள். மாவட்ட வாரியாகவும் சட்டசபை தொகுதிகள் வாரியாகவும் king 360 வெளியிட இருக்கிறது. அதில் ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, Modakkurichi, பெருந்துறை, Bhavani, Anthiyur, Bhavanisagar, Gobichettipalayam ஆகிய தொகுதிகள் உள்ளன. அவற்றின் நிலவரம் பற்றி இப்பொழுது காண்போம். ஈரோடு கிழக்கு தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு 40% ஆதரவும், டிவிகேவுக்கு 26% ஆதரவும், திமுக கூட்டணிக்கு 20% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 11% ஆதரவும் கிடைத்துள்ளது. ஈரோடு மேற்கு தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், திமுக கூட்டணிக்கு 27% ஆதரவும், டிவிகேவுக்கு 25% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 15% ஆதரவும் கிடைத்துள்ளது. Modakkurichi தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு 32% ஆதரவும், திமுக கூட்டணிக்கு 27% ஆதரவும், டிவிகேவுக்கு 27% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 10% ஆதரவும் கிடைத்துள்ளது. பெருந்துறை தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு 34% ஆதரவும், டிவிகேவுக்கு 29% ஆதரவும், திமுக கூட்டணிக்கு 25% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 10% ஆதரவும் கிடைத்துள்ளது. Bhavani தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 36% ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு 26% ஆதரவும், டிவிகேவுக்கு 24% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 11% ஆதரவும் கிடைத்துள்ளது. Anthiyur தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 33% ஆதரவும், டிவிகேவுக்கு 30% ஆதரவும், அதிமுகவுக்கு 27% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 8% ஆதரவும் கிடைத்துள்ளது. Gobichettipalayam தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு 40% ஆதரவும், திமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், டிவிகேவுக்கு 20% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 8% ஆதரவும் கிடைத்துள்ளது. Bhavanisagar தொகுதியில் திமுக கூட்டணிக்கு 30% ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு 27% ஆதரவும், டிவிகேவுக்கு 25% ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு 15% ஆதரவும் கிடைத்துள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் மொத்தமுள்ள 8 சட்டசபை தொகுதிகளில் 5 சட்டசபை தொகுதிகளை அதிமுக கூட்டணியும், 3 தொகுதிகளில் திமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என்ற மக்கள் கருத்து வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றி கழகம் அனைத்து தொகுதிகளிலும் 20% ஆதரவுடன் 3வது இடத்தை பிடித்துள்ளது. 4வது இடத்தை நாம் தமிழர் கட்சி நம்பகமான இடத்திற்கு முன்னேறியுள்ளது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை அங்கு அதிமுக மற்றும் திமுக இரண்டு கட்சிகளிலுமே முன்னணி தலைவர்கள் இருக்கிறார்கள். திமுகவை பொறுத்தவரை முத்துசாமி இருக்கிறார். கொங்கு மண்டலத்தில் அவர் பார்க்காத தேர்தல் களம் இல்லை. அவரது பலம் பலவீனம் எல்லாமே அவர் அறிந்தவரே. அவரை ஸ்டாலின் முழு சுதந்திரம் அளித்து தொகுதியின் வெற்றி வாக்கை சுவைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை கொங்கு இனத்தைச் சேர்ந்தவர் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருப்பதாலும் கொங்கு மண்டலமே எப்பொழுதும் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் இரட்டை இலைக்கு என்ற வாக்கு வங்கி ஈரோடு மாவட்டத்தில் அதிக அளவில் இருப்பதாலும் அதிமுக நிலைப்பாடு சற்று முன்னேறியே இருக்கிறது. ஆட்சிக்கு எதிரான அலை ஈரோடு மாவட்டத்தில் தெரிந்து கொண்டே இருக்கிறது. ஆங்காங்கே விஜயின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. விஜயின் தாக்கத்தினால் யாருக்கு அதிக பாதிப்பு என்பதுதான் ஈரோடு மாவட்டத்தில் கேள்விக்குறியாக இருக்கிறது. தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரை வரும் தேர்தல் என்பது விஜயின் வெற்றி சதவீதம் முடிவு செய்வது அல்ல. விஜயின் வாக்கு சதவீதம் அதிகரித்ததனால் வெற்றி பெற்றது யார் என்ற ஒரு கணக்கு தான் தேர்தல் களத்தில் விஜயை தீர்மானிக்கப் போகிறது என்பதுதான் உறுதியாக தெரிகிறது. பார்க்கலாம், நாளை வேறொரு மாவட்டத்தில் கள நிலவரம் என்ன இருக்கிறது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் 300 கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.